இல்லை. இதை வந்து நாங்கள் தொடக்கத்திலிருந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாங்கள் எடுத்துக்கொண்ட இது முடிவு என்னன்னா, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து கூடாதுன்னு தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நாங்கள் பல்வேறு வகையில் இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா, உங்கள் ஒரு தேர்தல் முடியுது, ஏதோ ஒரு மாநிலத்தில் வந்து அங்கே ஆட்சி கவிழ்ப்பு ஏதோ நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அது தேர்தல் முடிந்து ஒரு ஒரு ஆறு மாசத்துல ஒரு வருஷம் நடந்துருச்சுன்னா மீதி நான்கு ஆண்டுகள் யாரோட அந்த அப்ப ஜனாதிபதியை உடைய இதுல ஆட்சியில் அந்த இதுல இது நடக்குமா கேட்கிறேன் நான். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறது ஜனநாயகத்திற்கு எதிரானது, இந்திய அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரானது, நடைமுறைக்கு அது அது ஒவ்வாத ஒரு விஷயம். அது அது இவங்க பாஜக பொறுத்த வரைக்கும் அதை ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வர கொண்டு வர நினைக்கிறாங்க. இப்போ தேர்தல் நடக்கும் போது கூட ஒரு மாநிலத்துல இரண்டு மூன்று இதாக நடத்துறாங்க, ரெண்டு மூணு ஃபேஸா நடத்துறாங்க. நீங்க இந்தியா முழுக்க தேர்தல் பொது தேர்தல் வைக்கும் போது கூட எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் வைக்கிறது கிடையாது. ஒரு மாநிலத்தில் தேர்தல் வைக்கும் போது கூட ஒரு ரெண்டு மூணு தவணையாக தான் வைக்கிறாங்க. அது இல்லாம நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் சொல்லும்போது சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் வைக்கும் போது பல்வேறு குழப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கியமா நான் என்ன சொல்றேன்னா, இப்போ இவங்க பாஜகவே ஒரு மாநிலத்துல வந்து தோக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்த ஒரு மூணு மாசத்துல நாலு மாசத்துல அது குதிரை குதிரை பேரம் மூலியமா அந்த ஆட்சியை கவுக்குறாங்க. அப்படி இந்த ஆட்சி கவிழ்ப்பு நடக்கும் பொழுது அப்போ அந்த மீதி அந்த நாலு வருஷமோ மூணு வருஷமோ அப்போ யார் அந்த ஜனாதிபதி இதுல பொறுப்புல இது இருக்க போது, கவர்னர் இதுல நடக்க போகுது அந்த ஆட்சி அந்த மாநிலத்துல. அதனால வந்து நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை வந்து நாங்க மதிமுக எதிர்க்கிறோம். மதிமுக மட்டுமல்ல, இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அனைத்து இயக்கங்களும் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை எதிர்க்கின்றது. ஜனநாயகத்திற்கு எதிரான ஒரு கோட்பாடு தான் நாங்க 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 சொல்றோம். நாங்க
அதாவது இப்ப விசிகா வந்து சொல்லிடுச்சு தங்களுடைய திமுக திமுக இருக்கக்கூடிய கூட்டணி உறுதிப்பாடை பத்தி. மதிமுகவோட நிலைப்பாடு என்ன இந்த தேர்தல்?
நாங்க இதுல பொறுத்த வரைக்கும் எந்தவித ஒரு சலனத்திற்கும் இடம் கொடுக்காமல் நாங்க இந்தியா கூட்டணி, திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியில் மதிமுக கிட்டத்தட்ட கடந்த ஏழு ஆண்டுகளாக நாங்கள் எதிர்க்கின்றோம். ஏன் இந்த கூட்டணியில் நாங்கள் இணைந்தோம்ங்கிறது நான் பலரோட சொல்லியிருக்கிறேன், தலைவர் வைகோவும் சொல்லியிருக்கிறாரு. மதவாத சக்திகள், பாஜக போன்ற மதவாத சக்திகள் தமிழ்நாட்டில் வேரூன்றிவிடக் கூடாது, வளரக்கூடாது என்ற ஒற்றை நோக்கத்தோடு நாங்கள் இந்த கூட்டணியில் நாங்கள் ஏழு வருடங்களுக்கு முன்பு இணைந்தோம். நாங்கள் நாங்கள் எந்தவித நீங்க ஆட்சியில நீங்க பங்கு கேட்கிறீங்க அதெல்லாம் கிடையாது எங்களுக்கு. எந்த எந்த நோக்கத்துக்கான இந்த கூட்டணியில் நாங்கள் சேர்ந்தோம், நாங்கள் அதுல உறுதியா இருக்கிறோம். அந்த ஆட்சியில் நீங்க பங்கு கேட்பது சில இயக்கங்களுடைய விருப்பம், அதை வந்து அந்தந்த இயக்க தோழர்கள் தலைவர்களுடைய விருப்பம், அதை நான் தவறுன்னு கூட சொல்ல மாட்டேன். ஆனா மதிமுக பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல மதவாத சக்திகள் வந்து வேறொன்று நினைக்கிற இந்த நேரத்துல எந்தவித குழப்பத்திற்கும் நம்ம இடம் கொடுத்துடக்கூடாதுன்னு நாங்கள் உறுதியா இருக்கிறோம். இந்த கூட்டணி தொடர்ந்து நாங்கள் நீடிக்கிறோம். நாங்கள்
திமுக அறிவிச்ச திட்டங்கள்ல பாத்தீங்கன்னா இப்ப தகுதியானவங்களுக்கு தான் மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா எல்லா ரேஷன் கார்டுல இருக்கக்கூடிய எல்லா மகளிருக்கும் நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இது விஜய் வருகைக்கு பிறகு நடந்த நிலைப்பாடா இல்ல என்ன மாதிரியான விஷயமா இது இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது சகோதரர் விஜய் வரவால் கிடையாது, நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியை பொறுத்த வரைக்கும் எல்லோருக்கும் எல்லாம் சமத்துவ முறையில் எல்லாருக்கும் வந்து எல்லாம் கிடைக்கணுங்கிறதுல வந்து இந்த ஆட்சி நடைபெறுகின்றது. இந்த மகளிருக்கு குடும்பத் தலைவர்களுக்கான அந்த ஆயிரம் ரூபாய் பொறுத்த வரைக்கும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு அந்த நிதி அந்த அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. நேரம் கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு கோடி பதினாறு லட்சம் பேருக்கு கொடுத்துருக்குறாங்க. சில பேர் அதில் விடுபட்டு போயிருக்கு. நான் கிராமங்களுக்கு போனால் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் நன்றி தெரிவிக்கிறதுக்காக கிராமம் கிராமம் செல்லும் போது போகும்போது அங்கேயே சில இடங்கள்ல வந்து சில பெண்கள் கேட்குறாங்க, ஐயா எங்களுடைய இது வந்து அதில் வரல, நாங்கள் வறுமை கோட்டு கீழே தான் இருக்கோம், மனு கொடுத்துருக்கு, நீ நடவடிக்கை. எல்லா இடத்துலையும் அங்கே என்ன சொல்றோம்னா, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற பெண்கள் பொறுத்த வரைக்கும் அவங்க குடும்பத் தலைவர்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்கிறோம். விஜயோடைய வருகையால் இது நடக்கிறது கண்டிப்பாக கிடையாது. உங்கள் பத்திரிகையில் உங்களோட சித்தரிப்பாக தான் நான் நினைக்கிறேன் நான். அதனால இதுக்கு இது சம்மந்தமே கிடையாது. ஏற்கனவே கிட்டத்தட்ட பல இது தேர்தலுக்கு முன்னாடியே அவங்க அறிவிச்சிருந்தாங்க. தேர்தல் அறிவிச்சதுக்கு அப்புறம் அதை இன்னைக்கு சாத்தியமா இன்னைக்கு சாத்தியம் இல்லாதுன்னு சொல்லி அதிமுக போன்ற இயக்கங்கள் சொன்னாங்க. அது சாத்தியம் சாத்தியம்ங்கிறது நம்ம முதலமைச்சர் நிரூபிச்சிருக்கிறாரு. தொடர்ந்து அதில் விடுபட்டு போன சில குடும்பங்களுக்கும் அது கண்டிப்பாக கிடைக்குங்கிறத இப்போ அவங்க முதலமைச்சர் சொல்லி துணை முதலமைச்சரும் சொல்லி சொல்லியிருக்கிறார்.
நன்றி சார்.